இயேசு திரும்ப மத்திய ஆகாயத்தில் வருவாரு. மணவாட்டிக்குரிய அந்த மணவாளன் கொடுத்த ட்ரெஸ்ஸை உடுத்தி கொண்டிருக்கிற எல்லாரையும் சேர்த்துக் கொள்ளும்படியாய் அவர் அங்கே நடுவானத்திலே வருவார். அல்லேலூயா. அப்ப நடுவானத்துல வரும்போது நீங்க கர்த்தர் கொடுத்திருக்கிற உங்கள் நிர்வாணம் காணப்படாதபடிக்கு கொடுத்திருக்கிற அந்த வஸ்திரத்தை உடுத்தி கொண்டு இருந்தா மட்டும்தான் எலியேசர் மணவாளத்தை கூட்டிட்டு போவாரே தவிர யாரும் கூட்டிட்டு போக முடியாது. அப்ப நீங்க உடுத்தி இருக்கணும். உங்களுக்கு வழி தெரியாது, கூட்டி போறதுக்கு எலியேசர் கூட வரணும். உங்க எஜமான் எங்க இருக்காருன்னு தெரியாது. அப்ப நடுவானத்துல எக்காலம் தொனிக்கும் போது நீங்க வஸ்திரத்தை நீங்க போட்டு ரெடியா இருந்தீங்கன்னா எலியேசர் உங்களை மணவாளன்ட்ட கூட்டிட்டு போவார். அல்லேலூயா. அப்ப நாம் நினைக்கிற மாதிரி இருக்கிற காலத்துல அந்த சாக்கு சொல்லிட்டு இந்த சாக்கு சொல்லிட்டு அவன் எப்படி போடுறான் இவன் எப்படி போடுறாங்கிறதுக்கல்ல, கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த வஸ்திரத்தை நீங்கள் மானம் காணப்படாதபடிக்கு மறைத்து கொண்டுகிற வாழ்கிற உங்களை தெரிந்து கொள்ளும்படி உங்களை கூட்டிக் கொண்டு சேர்க்கும்படியாகத்தான் எலியேசர் உங்களுக்கு அந்த வஸ்திரத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அதை நீங்கள் அணிந்து கொண்டு நீங்கள் ரெடியா ஆயத்தமா இருந்தீங்கன்னா மணவாளனை சந்திக்க கர்த்தர் உங்களை நடுவானதிலே அழிக்கும் போது எப்படி ஈசாக்கு தன்னுடைய தேசத்திலே காத்திருந்தானோ அதே போல அவன் காத்திருப்பான். எலியேசர் உங்களை அந்த மணவாளனை சந்திக்கும்படியாய் அழைத்துக் கொண்டு